அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70 சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை பக்கத்தில் மூங்கத்தொழுவுங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர் வருங்க. பஞ்சாயத்து மண் பாதையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பஞ்சாயத்து மண் பாதையுமே அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி தான் வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா பாக்ஸ் டைப்பில் நீட்டாக சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 70 சென்ட்டுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வடகிழக்கு சரிவாக நல்லா 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியா தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. நல்லா சேஃப்டியான ஏரியாவிலேயே அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தென்னை ஓட்டிருக்கிறாங்க, மார்க்கெட் வெள்ளாமை பண்ணிக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் கிராசிங்கு இது மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ஊரை தொட்ட மாதிரி இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதுதான் அந்த ஊருங்க. ஊரை தொட்ட மாதிரி இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து மண் பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 130 டு 150 அடி வருங்க. நல்லா சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.